உதகை நகராட்சியில் தூய்மை பணிகளுக்கு ஒப்பந்தம் எடுத்துள்ள ஒப்பந்ததாரர்கள் முறையாக பணியாற்றுவதில்லை என இன்று நடைபெற்ற நகரமன்ற கூட்டத்தில் நகரமன்ற உறுப்பினர்கள் குற்றச்சாட்டு. உதகை நகராட்சி அலுவலகத்தில் இன்று சாதாரண நகரமன்ற கூட்டம் நகரமன்ற தலைவர் வானேஸ்வரி தலைமையில் நகராட்சி பொறியாளர் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முப்பத்தி ஆறு வார்டுகளை சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களது வார்டுகளில் உள்ள பிரச்சினைகளை குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் உதகை நகராட்சியில் பாதாள சாக்கடை, சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் போன்ற பணிகளை மேற்கொள்ள ஒப்பந்தம் எடுத்துள்ள தனியார் ஒப்பந்ததாரர்கள் முறையாக பணிகளை மேற்கொள்ளப்படுவதில்லை என நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் குற்றம் சாட்டினார். அதனைத் தொடர்ந்து நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசுகையில், உதகை நகராட்சி மார்க்கெட் கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு புதிய கட்டிடம் கட்டப்பட்டு வரும் நிலையில் தற்காலிகமாக மார்க்கெட் கடைகள் அமைக்கப்பட்டு வியாபாரிகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதிகளில் போதிய குடிநீர் வசதி இல்லாததால் மார்க்கெட் பகுதிக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருவதால் உடனடியாக தற்காலிக மார்க்கெட் பகுதியில் குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும், பொதுமக்கள் வந்து செல்லும் வகையிலும் அவசர தேவைகளுக்காக மார்க்கெட் பகுதியில் நான்கு அல்லது ஐந்து வழிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அதே மாதிரி வார்டுல அடுத்த மாசம் வந்து டெண்டர் வைக்கலன்னா தயவு செஞ்சு கூட்டம் நடத்தாதீங்க. எனக்கு வார்டுல பல பைப் லைன் சார்.
இல்ல, மீட்டிங் மாதிரி வச்சிடலாம்ண்ணா.
அதே மாதிரி பைப் லைன் சார்.
கமிஷனருக்காக தான் வெயிட்டிங்.
இல்ல இல்ல, இப்போ பைப் லைன் பைப் லைன் மாத்தாங்களா இல்லைங்களா சார்? பைப் லைன் இப்போ எமர்ஜென்சி.
பன்றி இறைச்சி கடை வந்து இப்போ வந்து இருக்கிற இடத்துல தான் நம்ம இந்த பூஜை பொருளுக்கான கடைகள்லாம் அங்கே போகுது. இப்போ இந்த தேங்காய் கடை, பழக்கடை, பூக்கடை இதெல்லாம் அங்கே போகுது. அந்த இடத்துல பார்த்தா முன்னாடி அந்த பன்றி இறைச்சி கடை இருக்குது. பன்றி இறைச்சி கடையை பொறுத்தளவில் தேடி போய் வாங்குறவங்க தான். ஒரு சில பேர் தான் அதை சாப்பிட்றாங்க, ஒரு சில பேர் தான் கேட்குறாங்க. அவங்க தேடி போய் வாங்கிக்குவாங்க. ரெண்டே கடைகள் தான் இருக்குது. அதனால் அது எங்கே வச்சாலும் வியாபாரம்ன்றது ஆகும். அதை வந்து நம்ம இப்போ இந்த டெம்பரவரியாக நம்ம கொடுக்குறோம் பாருங்க தற்காலிக கடைகள், கடைசியில் அதை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து எளிதாக அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இது இப்போ நான் அதே மாதிரி நம்ம இன்ஜினியர் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அங்கே வாட்டர் ஃபெசிலிட்டியே கிடையாது. ரெண்டு பைப் லைன் உடனடியாக போட்டுடலான்னோம். இன்னைய வரைக்கும் அந்த வேலை நடக்கலை. அதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஸ்கீம் இல்லை, ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்கீம்காரரை கூப்பிட்டு உடனடியாக வேலை ஆரம்பித்து அந்த இடத்த மட்டம் பண்ணி கொடுங்க, அந்த இடத்துக்கு தான் வியாபாரிகள்லாம் அனுப்பணும்னு சொன்னோம். அதுவும் இன்னும் நடக்கலை.
நம்ம வந்துட்டு அந்த இடத்துக்கு பக்கத்தில் பூரா ரெவன்யூ லேண்டு தான் இப்போ ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையை நம்ம கேட்டு வாங்கினோன்னா, ஏன்னா இவ்வளோ கடைகள் அங்கே போகும் பொழுது நமக்கு ரெண்டு வழி மூணு வழியெல்லாம் பத்தாது. நாளைக்கு ஒரு எமர்ஜென்சினா நமக்கு அஞ்சு வழி ஆறு வழி வேணும். அதுக்கு அந்த வழியை யூஸ் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் நடக்கும். ஃபாலோ பண்ணாட்டி நடக்காது. முந்தா நேற்று நம்முடைய மரியாதைக்குரிய டெப்டி சிஎம்மோட பர்த்டேக்காக சென்னை போயிருந்தோம். அப்போ போயிருக்கும்போது டிஎம்ஏவையும் ஜேடிஎம்ஏவையும் பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு ஜேடி ஸ்கீம் அவங்களையும் பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு அவங்கக்கிட்ட கேட்கும் பொழுது அவங்க சொன்ன ஒரே வார்த்தை இதுதான், என்னன்னு, நீங்கள் அங்கே ப்ரொபோசல் போட்டு எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க, எந்தெந்த ஸ்கீமில் இருக்கோ அந்த ஸ்கீமில் சேர்த்து பண்ணி தர்றோம் நாங்கள். அதே மாதிரி ஆட்கள் பற்றாக்குறைங்கிறத சொல்லியாச்சு. இப்போ உடனடியாக இந்த மாசத்துல உங்களுக்கு எவ்வளோ பேர் தேவையோ அவ்வளோ பேரை போட்டு கொடுப்போங்கிறாங்க. இதையெல்லாம் வச்சு நீங்கள் புது டிபிஆர் போட்டிங்கன்னா தான் இந்த ட்ரைனேஜ் இதே புது டிபிஆர் போட்டு அனுப்பிச்சு விட்டா தான் இந்த பட்ஜெட்டில் ஏதாவது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனுப்பிச்சு விட்டு வேஸ்ட்டு. அதை ஃபாலோ பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி இப்போ நம்ம சொன்னதெல்லாம் நோட் பண்ணிட்டு இதோட விட்டுறாதீங்க. அடுத்த கவுன்சிலுக்குள்ளார இதுக்கு என்ன தீர்வுங்கிறத நீங்கள் கட்டாயமாக சொல்லணும்னு இந்த நேரத்தில் கேட்டு.